நம்ம மல்லிக்கு இப்படியெல்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதை விட வந்து பார்த்தீங்கன்னா மோசமாவே நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம வெண்பாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க போனா நம்ம விஜய் முதற்கொண்டு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை பார்க்கறதுக்கு நம்ம விஜயை வந்து அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்றதே கிடையாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க அதாவது வீட்டுக்கு வந்தா வீட்டுல ரெடியா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி நினைச்சாங்க எப்படி இருந்தாலும் அண்ணன் அண்ணி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்க இந்த கேப்ல நம்ம போயிட்டு வெண்பாவை பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஆனா வீட்டுக்கு வந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லிக்காக. நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்க போன, என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல நான் உயிரோடு இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கடைசியில அந்த இது இருக்கு பாத்தீங்களா சீமண்ணன், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஊத்திக்கிட்டு இனிமே நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு தான். பட் இருந்தாலும் அவங்க சித்தி இருக்காங்க இல்லையா இந்த போதும் பொன், அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மல்லியை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாட்டேன், நான் வந்து வாய் வார்த்தையாக சொன்னாவே அது சத்தியமாதிரி கணக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு பல்ல கடிச்சிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. இல்லை அப்படின்னா நம்ம வெண்பாவை பார்க்கறதுக்காக மல்லி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறத பார்த்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அலோவ் பண்ணியிருப்பாங்க. அதையும் தாண்டி நம்ம வெண்பாவும் இவ விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரி கிடையவே கிடையாது. அதாவது நம்ம விஜய் நினைச்சாரு வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா மாத்திட்டு தான் கூட வந்து இப்போ என்ன வச்சுக்கலாம், இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன அம்மான்னு சொல்லிட்டு வந்து ஒருத்திய வெண்பா கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து இப்போ என்ன முன்ன இருந்ததை விட இன்னும் வந்து இப்போ என்ன ரொம்பவே பயங்கரமா மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு இதுக்கு முன்னாடி அம்மாவோட பாசத்துக்கு ஏங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அம்மாவோட பாசத்தை நம்ம மல்லி வந்து இப்போ என்ன கொடுத்ததுனால நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன இப்போ வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விஜய் இருந்துட்டு தனக்கு வந்து இப்போ என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாம மல்லியோட வாழ்க்கை இதுக்கப்புறமாச்சும் வந்து இப்போ என்ன நல்லபடியாக நடக்கட்டும், இதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ என்ன எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காரு. இப்போ அவங்க அண்ணன் அதாவது மல்லியோட அண்ணன் பாபு இருந்துட்டு நான் செத்தாதான் வந்து இப்போ என்ன உனக்கு நிம்மதினா நான் சாகிறது கூட தயாரா இருக்கேன், இன்னும் எவ்வளோ அசிங்கப்படுத்தலாம் அவமானப்படுத்தலாம் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்பெல்லாம் கதறிட்டு இருக்கப்போ நான் வந்து இப்போ என்ன வெண்பாவை பார்க்கறதுக்காக தான் நான் போனேன், இதுக்கப்புறம் நான் அப்படி போக மாட்டேன்னு, நான் உன் பேச்சை கேட்கறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு இங்க பாரு மல்லி, இதுதான் ஃபைனல், அது மட்டும் இல்லாம இப்போ வரக்கூடிய மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், அது மட்டும் இல்லாம வர்றவனை வந்து இப்போ என்ன நீ வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அண்ணா நீ யாரை சொல்றியோ அவங்கள கண்ணை மூடிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு, என்ன மன்னிச்சிருந்தேன், நான் வந்து இப்போ என்ன இப்போ தப்பு பண்ணனா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லலை, அப்படின்ற மாரி வந்து சொல்லி மன்னிப்பு கேட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க அண்ணனுக்கு இன்னும் கொஞ்சம் இடம் குடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நார்மலா இதுக்கு முன்னாடி இருந்திருந்தாலாச்சும் பரவால்ல, இந்த மாப்பிள்ளை சரியில்ல, இப்படி இருக்காரு, அப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியால வாய தொறக்கவே முடியாது. அந்த மாப்பிள்ளை கேவலமா இருந்தாலும் சரி, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவன் குடிகாரனா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.